அன்பரசி விஸ்வாசியில் நாளைக்கு என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. எபிசோட் ரொம்ப அருமையாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. கீழே வந்து அனன்யா மட்டும் இது மாதிரி தப்பான முடிவு வந்து எடுத்துடுறாங்க. பார்த்தா இது எல்லாம் வந்து ட்ரீம் போல் காட்டுறாங்க. நம்ம பத்மாவுக்கு ட்ரீம் வந்து வந்திருக்கு, கனவு வந்திருக்கு. ஒன்று அடித்து புரண்டுக்கிட்டு எந்திரிக்கிறாங்க. என்ன பொண்ணு இவ இப்படியெல்லாம் வந்து முடிவு எடுத்திருக்கா அப்படின்னு சொல்லி பேர் எதிர்த்து வந்து யோசிச்சுட்டு இருக்கப்ப சைடில் வந்து திரும்பி பார்க்குறாங்க. ஃபோன் வந்து அடிக்குது. பார்த்தா அனன்யா தான் வந்து ஃபோன் பண்ணுறாங்க. அச்சச்சோ, நம்மள்கிட்ட பேசி முடிச்சுட்டு இவ மேலேருந்து குதிச்சிட்டா என்ன பண்ணுறது, இதை நம்ம சிவகாமிக்கு ஃபோன் அடித்து சொல்லணுங்கிற மாதிரி பட்டத்தின் உச்சத்தில் இருக்காங்க. விஸ்வா வந்து கேட்குறாங்க அவங்க அண்ணன் வசந்துக்கிட்ட, டேய் என்னடா பிரச்சனை உனக்கும் அன்னிக்கும்? அச்சச்சோ, இவ புடவை எடுக்க தானே போனா, புடவை எடுத்துகிட்டு நம்மளை பார்த்தோன்னே கேஷுவலாக வந்து போயிட்டா. அப்படி இருக்கும்போது என்ன பிரச்சனைன்னு கேட்டால் என்ன சொல்கிறது, என்ன வத்தி வச்சான்னு தெரியலையே. விஸ்வா வேற இப்போ குறுக்கி கேள்வியாக கேட்பானே, எதை பற்றி சொல்லியிருப்பா ஒன்றும் புரியலங்கிற மாதிரி பட்டமாக இருக்காங்க. அந்த 50 பவுன் நகையை பற்றி சொன்னாலா, இல்லை கரன்சி நிறையா வச்சுருந்தோமே அதை பற்றி சொல்கிறாளா, ஒன்றும் புரியலையே. எங்கள் ரெண்டு பேருக்குள்ளே என்னடா பிரச்சனை இருக்க போகுது, அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்கிற மாதிரி சமாளிக்கிறாங்க அந்த இடத்துல நம்ம வசந்த். டேய் சொல்கிறா, எனக்கு நல்லாவே தெரியும் உனக்கும் அன்னைக்கும் பிரச்சனை இருக்குது, கன்ஃபார்மாக ஏதோ ஒரு விஷயத்த வந்து தெரிஞ்சுக்கிட்டு தான் இவன் இது மாதிரிலாம் கேட்குறான்னு சொல்லி வசந்த் வந்து விஸ்வாவுக்கு நேராக நின்னா கண்டுபிடிச்சிருவாங்கன்னு சொல்லிட்டு விஸ்வாவுக்கு பின் பக்கமாக வந்து அப்படியே கேஷுவலாக நடந்து அந்த பக்கம் நிற்கிறாங்க. ஏன்டா இது மாதிரி சொல்லிகிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க அந்த இடத்துல நம்ம வசந்த். இல்லையே, அண்ணி 2-3 நாளைக்கு முன்னாடி ஃபீல் பண்ணி டைனிங் டேபிள் உட்காந்து அழுதுகிட்டு இருந்தான். அப்பாடா, அப்போனா நம்ம பொண்டாட்டி எதுவுமே வந்து கௌசல்யா வந்து விஸ்வாட்டெல்லாம் எதுவும் பேசலை, அது வரைக்கும் சந்தோஷம்தான். அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைடா, கேஷுவலாக இருக்கும். அன்பரசி என்ன சொல்கிறா அப்படின்னு சொல்லி கேஷுவலாக வந்து பேச்சை வந்து டைவர்ட் பண்ணுறாங்க அந்த இடத்துல நம்ம வசந்த். அன்பரசி என்ன சொல்கிறா, ஒன்றும் சொல்ல மாட்டேங்கிறான். 4 நாள் பொழுது எப்போ தான் ஓடுன்ட்டு இருக்கு, ஓடணுமா, ஓடிடும் ஓடிடும், எதுக்கும் கவலைப்படாதாங்கிற மாதிரி தான் அந்த இடத்துல வந்து பேசுகிறாங்க நம்ம வசந்த். ஒரு பக்கம் சிவகாமி கண் முன்னாடி வந்து நிற்கிறாங்க மங்கா. அவங்களோட திட்டத்தை எல்லாத்தையும் வந்து சொல்லி முடிச்சிடுறாங்க. இப்படியே தான் போட்டிருக்காங்களா அப்படின்னு சொல்லும்போது சூப்பர் பிளான்மா அப்படின்னு சொல்லும்போது பின்னாடி பாருமா யார் வந்திருக்கான்னு பார்த்தா நம்ம சந்திரசேகர் வந்து உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இருக்காங்க. ஏய், உங்கள் ரெண்டு பேருக்கும் தான் சொல்கிறேன், என்னங்க ஏன் இப்படி மரியாதை எல்லாம் பேசுகிறீங்க? அனன்யா மனசை நீங்கள் தானே கெடுக்கிறீங்க. அனன்யாவுக்கு கூடிய சீக்கிரம் நல்ல வரனாக பார்த்து நம்ம ஸ்டேட்டஸை விட அதிகமாக இருக்கிற சொத்து மதிப்பு உள்ள ஆளை பார்த்து கல்யாணம் பண்ணி வைப்போம், போதுமா உங்களுக்கு வாக்குறுதி? ஏன்னா விஸ்வாவோட வாழ்க்கையும் அன்பரசி வாழ்க்கையும் எதுவும் பண்ணி விட்டுறாதீங்க. ஏங்க எங்களை பார்த்தா எப்படி தெரியுது, உங்கள் பொண்ணு அந்த பையனை லவ் பண்ணா, அதனால தான் நாங்கள் முயற்சி பண்ணிகிட்டு இருக்கோம், மற்றபடி ஒன்றும் இல்லை. விதியை யாராலையும் மாற்ற முடியாது, தயவு செஞ்சு புரிஞ்சுக்க அப்படின்னு சொல்லி பாட்டத்தின் உச்சத்தில் இருக்காங்க அந்த இடத்துல நம்ம சந்திரசேகர். இந்த விஷயத்தில் ஏதாவது ஹேண்டில் பண்ணிக்கிட்டு ராஜவேல் ஏதாவது செயல்பட்டுட்டு திட்டம் போட்டுக்கிட்டு ஆளுங்க மூலிமா ப்ளே பண்ணான்னு தெரிஞ்சுக்க, அப்புறம் என்றைக்குமே வெளியில் வராத அளவு செஞ்சு விட்டுருவேன் பார்த்துக்கங்கன்னு சொல்லிட்டு அங்கேருந்து கடந்து போகிறாங்க. என்னம்மா அது இப்படியெல்லாம் நம்மளை சுற்றி நடந்துகிட்டு இருக்கு. சந்திரசேகர் வந்து கல்யாணத்தை வந்து ரொம்ப கிராண்டியராக பண்ணணும்னு சொல்லிட்டு லேப்டாப்பில் உட்காந்து டைப் பண்ணிகிட்டு இருக்காங்க. அது எல்லாத்தையும் பிரிண்ட் அவுட் எடுத்து அவங்க அம்மாட்ட கொடுக்குறாங்க. இது எல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இதை வந்து ஜானகி வந்து பார்க்குறாங்க.
ரொம்ப சூப்பர் இல்லைப்பா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கப்ப, ஆமாம்மா மூக்கு மேலே எல்லாரும் விரல வைக்கணும், சாப்பாடு வகையும் வந்து 50 வகை மெனு ஐட்டம் வந்து இருக்க போதுமா ஒவ்வொரு வேலைக்கும். சூப்பர்ப்பா, இப்படியெல்லாம் ஒரு கல்யாணம் பண்ணி ரொம்ப நாள் ஆச்சுல நம்ம குடும்பத்தில் இந்த கல்யாணத்தை எல்லாரும் மூக்கு மேலே விரல வைக்கிற அளவுக்கு சூப்பராக வந்து செஞ்சிடலாங்கிற மாதிரி பிளான் போட்டுட்ருக்காங்க. அப்பான்னு பார்த்து நம்ம அன்பரசி வந்து வராங்க. உன் கல்யாணத்தை எவ்வளோ கிராண்டியராக பண்ணணுன்னு பெரிய லிஸ்ட்டே போட்டிருக்காங்க. இதை பார்த்தா எனக்கு ஒன்றும் புரியல. ஃபுல் அண்ட் ஃபுல் இங்கிலீஷில் வந்து டைப் பண்ணியிருக்காங்க. நம்ம சந்திரசேகர் பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சு பார்த்துட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் இது எல்லாத்தையும் அன்பரசி பார்க்குறாங்க. என்னப்பா ஒவ்வொரு டிஷ்ஷும் வந்து வேறு லெவலில் இருக்கும் போல இருக்குது, இவ்வளவுமா என் கல்யாணத்தில் வந்து பண்ண போகிறீங்க? ஆமாம்மா, இதுக்கே எப்படி மூக்கு மேலே வரல வச்சா என்ன? உன்னோட கல்யாணத்தில் ஸ்டார்டிங்லேருந்து அவங்க ஒரு அதிசயத்தை பார்க்குற மாதிரி தான் இருக்க போகுது. ஏன்னா எல்லாருக்குமே வந்து தனித்தனி இண்டிவிஜுவல் ஏசி ரூமை வந்து கொடுக்க போகிறேன். அது மட்டும் இல்லாமல் வந்த எல்லாருக்கும் வந்து தனிப்பட்ட முறையில் வந்து welcome பார்ட்டியை வந்து வேறு லெவலில் பூ தூவி அலங்காரம் பண்ணி ஒவ்வொருத்தவங்களையும் வந்து welcome பண்ண போகிறோம். எல்லோரும் பன்னீர் தெளித்து தானே கல்யாணம் பண்ண போகிறாங்க, அவங்க மேலே பூ தெளிச்சே வந்து welcome பண்ண போகிறோம் எல்லாரையும் அப்படின்னு சொல்லி ரொம்பவே வந்து கிராண்டியராக திட்டம் போட்டு வச்சுருக்காங்க. என்னப்பா 300 பவுன் நகை வந்து போட்டிருக்கீங்க, நம்ம குடும்பத்துக்கு 300 பவுன்லாம் பெருசாகவே ஒரு விஷயமே இல்லை. அப்பா இந்த காலத்தில் 300 பவுன்னா எவ்வளோ ஆகும் தெரியுமா? கிட்டத்தட்ட 2 கோடி ரூபா கிட்ட வருமேப்பா, என்னப்பா பண்ண போகிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க அந்த இடத்துல. ஏம்மா இதெல்லாம் ஒரு விஷயமா? பரவாயில்லம்மா, உனக்காக தானே செய்கிறேன். நான் 500 பவுன் தான் போடணும்னு நானும் அம்மாவும் ஆசைப்பட்டோம், அதாவது உன் பாட்டியும். ஆனால் அம்மா தான் 200 பவுன் கம்மியாக வந்து செஞ்சுக்கலாம், ஒரே நேரத்தில் போட்டால் கண் திருஷ்டி ஆகிடும், இன்னொன்று அனன்யாவை மனசை வந்து கெடுக்கிறதுக்குன்னே 2 பேர் வீட்டில் இருக்காங்களே சிவகாமி மங்காவும், அதனால தான் 300 பவுனு. இது ஏன் உன்கிட்ட 300 பவுன் இருக்குது, ஆனால் அனன்யாட்ட 500 பவுனுக்கு மேலே இப்பயே இருக்குது. அவள் கல்யாணத்துக்கு இன்னும் 1000 பவுன் வேணும்னு சொல்லிட்டு இருப்பா. அதனால தான் உனக்கு கம்மியாக செய்கிறேன்னு நினச்சிடாதம்மா. இன்னொன்று தீபாவளி சீரு பொங்கல் சீருன்னு ஏகப்பட்ட சீர்லாம் வரப்போ இதை விட ஜமாச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. என்னப்பா இது, எனக்கு இது மாதிரிலாம் தேவையா? நான் அதுக்கு ஒர்த்தான ஆளா? இதெல்லாம் ரொம்ப டூ மச்சாக இருக்குப்பா, அப்படியெல்லாம் அவ்வளோ ரூபாய்க்கெல்லாம் வாங்க வேணாங்கிற மாதிரி தான் பேசுகிறாங்க நம்ம அன்பரசி. என்ன நினச்சிட்டு இருக்க? என்னோட ஒரே பொண்ணு நீ தான், உனக்கு செய்யாமல் வேறு யாருக்கு செய்ய போகிறேன்? இன்னும் பார், வேறு லெவலில் வந்து செலிப்ரேட் பண்ண போகிறேன் உன் கல்யாணத்தை. எனக்கு தெரிஞ்சு இது மாதிரி வரலாறு காணாத அளவுக்கு நான் இந்த கல்யாணத்தை வந்து ரொம்ப எக்ஸ்பென்சிவ் கல்யாணமாக வந்து அமைக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி சந்திரசேகர் வந்து மாஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. ஒரு பக்கம் அனன்யா வந்து மொட்டை மாடியில் தான் இருக்காங்க. அவங்க ஜட்ஜ் பண்ண மாதிரி பத்மாவுக்கு வந்து ஃபோன் பண்ணுறாங்க. அப்படியே மொட்டை மாடியிலேருந்து எட்டி எட்டி பார்த்துக்கிட்டு இருக்காங்க, கடுப்பில் நின்றுட்டு இருக்காங்க. சிவகாமிக்கு வந்து ஃபோன் பண்ணுறாங்க நம்ம பத்மா, நீங்கள் உடனே வந்து மொட்டை மாடிக்கு போங்க. ஏன் பத்மா எதுக்கு இவ்வளோ பட்டமாக இருக்கீங்க, என்ன ஆச்சு, எதுவும் பிரச்சனையா? மொட்டை மாடிக்கு போக போகிறீங்களா இல்லையா? பேசுறதுக்கு ஒன்றுமே இல்லை, உங்கள் குழந்தைய காப்பாற்றணும்னா மொட்டை மாடிக்கு போங்க. அனன்யாக்கு என்னாச்சு? அவள் மொட்டை மாடியிலேருந்து கீழே குதிக்கலான்னு பிளான் போட்டுட்ருக்கா, தயவு செஞ்சு ஓடுங்கன்னோட ஃபோனை கட் பண்ணிட்டு தலையும் புரியாமல் வாலும் புரியாமல் குடுகுடுன்னு மாடிக்கு வந்து ஓடுறாங்க. வேறு லெவலில் ஓடிட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம் அந்த இடத்துல சிவகாமியும் மங்காவும். அதே மாதிரி மொட்டை மாடிக்கு வந்து பார்த்தா அவங்க எட்டி எட்டி பார்க்குறாங்க. அந்த கைப்பிடி சுவர்லேருந்து கிட்டக்க வந்தோன்னே முதுகை பிடிச்சி இப்படி திருப்பி விட்டு நம்ம சிவகாமிக்கு வந்துச்சு பாருங்க கோவம். 5 விரல் பதிகிற அளவுக்கு அனன்யாவை அடிச்சிட்டாங்க. அம்மா எதுக்குமா நீ வந்து அடித்த? நான் பத்மாவுக்கு ஃபோன் பண்ணலான் தான் இருந்தேன். அம்மா இப்போ பண்ணி வச்ச காரியத்தை பற்றியா இப்படி தான் வந்து ஏதோ ஒன்று விஷயம் வந்து செய்கிறா போல இருக்குது. அம்மா நான்லாம் எந்த தப்பான முடிவும் எடுக்கலாமா? நிச்சயம் அன்பரசிக்கும் விஸ்வாக்கும் கல்யாணம் நடந்துச்சுன்னா நான் இது மாதிரி செஞ்சிருவேன். அப்பாடா உன்னை 10 மாதம் சுமந்து பெற்றதுக்கு ரொம்ப பெரிய காரியம் பண்ணுற. நீ போகிறதையும் நான் பார்த்துக்கிட்டு இருக்கணும். உனக்காக நான் எம்பிட்டு கஷ்டம்லாம் அனுபவிச்சிருக்கேன் தெரியுமா? 25 வருஷம் வந்து உன் அப்பா கூட சேர்ந்து வாழ்ந்திருக்க. எனக்காக ஆசையாக ஒரு மல்லிகைப்பூ கூட வாங்கிட்டு வந்து கொடுத்ததில்லை. அப்புறம் இருக்கும்போது தங்கத்தை என்ன அவராக வாங்கிட்டு வந்து கொடுக்க போகிறாரு. எதுவும் எனக்காக எதுவுமே செஞ்சதில்லை. வேண்டா வெறுப்பாக தான் என் கூட வந்து வாழ்ந்துக்கிட்டு இருந்தாப்புல. ஆனால் இது எல்லாத்துக்கும் நான் எதுக்காக பொறுத்துக்கிட்டு இருந்தேன்? உனக்காக மட்டும்தான் அனன்யா. ஆனால் நீ வந்து தப்பான முடிவு வந்து எடுக்கிற. சரி சரி, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. நீ என் தாலி மேலே சத்தியமாக சொல்கிறேன், இந்த வாட்டி இந்த கல்யாணத்தை நிப்பாட்டுறேன், இல்லை அன்பரசியை எப்படியாவது அமுச்சு வைக்கிறேன். அப்படி சப்போஸ் இந்த கல்யாணம் நடக்காமல் இல்லை வேறு ஏதாவது பிரச்சனையாகி அவங்க 2 பேரும் கல்யாணம் நடக்கிற மாதிரி சுச்சுவேஷன் வந்துச்சுன்னு வச்சுக்கேன்.